வணக்கம், நான் உங்களுடைய saravana kumaran IRS.
ரொம்ப ஒரு ஷாக்கிங்கான செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்தது. அதாவது one in seven mentally ill, globally one in eight. அதாவது எண்ணூறு கோடி பாப்புலேஷன் உலகத்தில் நூறு கோடி பேர் மென்டலி இல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதை வச்சு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, பேஷண்ட்டை பார்க்குறது, டாக்டர்ஸை பார்க்குறது, மாத்திரைகள் சாப்பிட்றது, இந்த நியூரல் சிஸ்டத்தில் இருக்கிற ப்ரா ப்ராப்ளம் இல்லை பிரெயினில் இருக்கிற ப்ராப்ளம் இல்லை மைண்டில் இருக்கிற ப்ராப்ளத்துக்கு அவங்க தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத வச்சு சொல்லும்போது இவ்வளோ இருக்கலாம் ப்ரொஜெக்ஷன். நூறு கோடி மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும்போது நமக்கே ஒரு, அதுலேயும் இந்தியா வந்து ஒன் இன் செவன், அதாவது நம்ம நூற்றி இருபது கோடியில் ஆல்மோஸ்ட் பன்னெண்டு பதினஞ்சு கோடி மக்கள் பக்கத்தில் இந்த இல்னஸால் பாதிக்கப்படுறாங்கன்னா, அப்போ இதனுடைய இதுக்கு மருந்து கொடுக்கறது, awareness கொடுக்கறது, மாத்திரை கொடுக்கறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், திடீர்னு எப்படி ஒரு நம்பர் ஏறுது? அப்போ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா, ரீசெண்டாக அமெரிக்காவில் ஒரு சீஃப் டாக்டராக இருந்து ரிட்டையர் ஆனவர் சொன்ன வார்த்தை தான். அவர் சொன்னார், ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான எமோஷ்னலான ஒரு கம்யூனிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணலன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணியே ஓஞ்சிருவீங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ ஒரு எமோஷ்னாலிட்டியோடைய வேக்கம் தான் பாடியிலையும் மைண்ட்லேயும் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு. இந்த எமோஷ்னாலிட்டி ஏன் வேக்கம் ஆகிட்டு இருக்குன்னா, ஜாயிண்ட் ஃபேமிலிஸ் உடஞ்சிருச்சு, கம்பைன்டு ஃபேமிலிஸ் உடஞ்சிருச்சு. முன்னா நாலு பிரதர்ஸ் மூணு சிஸ்டர்ஸ்னு பிறந்து யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த காலங்களில் இப்போ ரெண்டு பேர் பிறக்கிறாங்க, ரெண்டு பேருக்குள்ளேயும் அண்டர்ஸ்டாண்டிங் வர மாட்டேங்கி. நிறைய வீட்டில் ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு எல்லாருமே அவுட் சைடர் ஆயிடுறாங்க. ஹஸ்பண்டு ஒய்ஃபு தவிர மற்ற எல்லாம் அவுட் சைடரு. ஸோ எமோஷ்னலாக பில்டப் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்களுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு குழந்தை இருந்தால் ஓகே, என் அண்ணன் அஞ்சு பேர், என் குழந்தை அஞ்சு பேர்னால் ஒரு பெரிய emotional பாண்டிங்கான ஸ்கோப் இருக்குது. இது எல்லாமே இந்த லீனியரான family செட்டப்பில் அடி வாங்கிட்டு இருக்கு. இப்போ இதை அப்படியே மாற்றணும்னா பாப்புலேஷன் கண்ணா பின்னா எகிரிடும். பாப்புலேஷன் எங்கன்னா மற்ற ப்ராப்ளம்ஸ் வந்துட போகுது. அப்போ இந்த பாப்புலேஷனை ஏற்ற முடியாது. அந்த பாப்புலேஷன் லீனியராக தான் போக போகுது, குறைஞ்சி தான் போக போகுது. அதாவது ஒரு அண்ணன், ஒரு தம்பி, ஒரு ஒரு மகன், ஒரு மகன் அப்படின்னு தான் போகும்போது இந்த ஸ்ட்ராங்கான கம்யூனிட்டி பாண்டை எப்படி க்ரியேட் பண்ணுறது, அப்போ அந்த உறவுகளை எப்படி உருவாக்குறது, இது ஒரு சமுதாயம் தீர்க்கமாக யோசிக்க வேண்டிய விஷயம். அது பண்ணாட்டா இந்த one in seven, two in seven வந்தால் கூட முப்பது பர்சன்ட் பாப்புலேஷன் டச் பண்ணிடும். Very very dangerous trend. இதுக்கு நம்ம சமுதாயம், கலாச்சாரம், இந்த தெய்வீகங்கள், மெடிக்கல் ஃபீல்டு என்ன பண்ண போகுதுங்கிறதான் நமக்கு அடுத்த ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கான ஒரு சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இறைவன் எப்போ நம்மளை கைவிடுறதில்ல, இதுலேயும் கைவிட மாட்டோம் நம்புவோம். நன்றி.